அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களான டிப்ரெஷன், இந்த கவலை, துக்கம், இது மாதிரியான பாதிப்புகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கான முத்திரைகளையும் நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதனுடைய பலன்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்குவோம். டிப்ரெஷன் அப்படிங்கும் பொழுது இது மனம் சம்பந்தப்பட்டது. இல்லை, மன ரீதியான பாதிப்புகள் வந்த உடனே அது அப்படியே உடல் ரீதியான பாதிப்புகளாகவும் மாறுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் நமக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க, அதன் மூலியமாக நம்ம அந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகிறோம் அல்லது மனக்கவலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எந்த விதமான மனம் சம்பந்தப்பட்ட எதிர்மறை எண்ணங்களாக இருந்தாலும் அதை நம்மால் உணர முடியும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னொருவரோட நாம் இன்ட்ராக்ட் பண்ணும் பொழுதே, அவங்களோட கை குலுக்கும் போதோ அல்லது அவங்க உட்கார்ந்த இடத்துல திருப்பி நம்ம உட்காரும் பொழுதோ அந்த வகையிலையும் நம்ம மற்றவங்களோட எதிர்மறை தாக்கம் வந்து நம்மையும் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது நீங்கள் உங்களுடைய மனம் மிக நுட்பமான அலைவரிசைக்கு போகும் பொழுது இது மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறதெல்லாம் ஈஸியாக உங்களால் உணர முடியும். இயல்பாகவே இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்து இரண்டு நபர்களுக்கு இடையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இது அடுத்தவங்கிட்ட இருந்து நமக்கு வருதுங்கிறத கூட நம்மளால் உணர முடியாது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய மனமானது பல்வேறு விதமான பிரச்சனைகளில் மூழ்கி இருக்கும் பொழுது அது எந்த விதமான ஒரு நுட்பமான விஷயங்களையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். இது மாதிரியான எதிர்மறை விளைவுகள் நம்மை தாக்கும் பொழுது நம்ம சோர்வடைஞ்சிருவோம். பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி டெத் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ரெண்டு நாளைக்கு அந்த டயர்டு போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, அந்த டெத்து வீட்டில் சுற்றி இருக்கிற எல்லாருமே தன்னுடைய எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்துவாங்க. அழுகை, கவலை, பயம், இந்த மாதிரி எல்லா விதமான எண்ணங்களும் அட் அ டைம் ஒரு இடத்துல குவிஞ்சு கிடக்கும். இவங்க ஏற்கனவே எதிர்மறை எண்ணத்தில் இவங்க ஏற்கனவே எதிர்மறை எண்ணத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதாவது மனதளவில் பலவீனமான நபராக இருப்பார்கள். இவங்க அந்த இதுக்கு அந்த எதிர்மறைக்குள்ளே போயிட்டு வரும் பொழுது இன்னும் அதிகமான டயர்டுக்குள்ளாயிருவாங்க. பிறகு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்கள் என்ன தோணுன்னா, நாங்களும் தான் போயிட்டு வரோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே ஆகலை அப்படி சொல்லி நினைப்போம். நாம் வந்து மனதளவில் கொஞ்சம் பயமற்ற தன்மையாகவும் கொஞ்சம் தைரியமான நபர்களாகவும் கொஞ்சம் நேர்மறை உணர்வுகளாகவும் அல்லது எதிர்மறை சம்பவங்கள் நடக்கும் பொழுது அதிலிருந்து பெரிய அளவு கவலைப்படாத நபர்களாக இருக்கும் பொழுது இந்த பாதிப்பு குறைவாக இருக்கும், தெரியாது. ஆனால் சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படக்கூடிய பொதுவாக பெண்கள் இதில் ஈஸியாக இந்த மாதிரியான உணர்வுகளுக்குள்ள நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள். அவங்க தான் இந்த விஷயத்தை அதிகமாக சொல்லுவாங்க. அதற்கு காரணம் இதுதான், இவங்க பலவீனமாக இருக்கிறது அதுக்கு காரணம். இந்த மாதிரி விஷயங்கள் இது உண்மையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்குள்ள எங்கே வந்து இறங்குது முதல்ல அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்மளுடைய ஆறான்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பை சுற்றி எல்லாருக்கும் ஒரு ஆறான்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது இது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய பிசிக்கல் body. இதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு உடம்பு நம்ம கூடயே இருக்கும். அது ஒரு மின்காந்த புலத்தால் ஆனது. இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களோட ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு கைகளுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய இந்த கேப்பை கவனிங்க. இந்த கேப்பை வந்து எப்படி கவனிக்கிறீங்கன்னா, இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. முன்னாடி பின்னாடி இப்படியே லைட்டாக அசைங்க. அப்படி அசைக்கும் பொழுது இந்த ரெண்டு கேப்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து அப்படி அப்படி பிடிச்சி பிடிச்சி இழுக்குதான்னு கவனிங்க. அப்படியே விட்டு விட்டு இழுக்குதான்னு கவனிங்க. இந்த மாதிரி இழுக்கக்கூடிய இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸினுடைய அளவு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதோ அது உங்களுடைய அது உங்களுடைய ஆறானுடைய அளவு. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு, இங்கே தான் எனக்கு தெரியுது அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவங்க அவ்வளோ வீக்காக இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, மனதளவில் பலவீனமானவங்களாக இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த இடத்துல இருக்கு. நீங்கள் அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி அதிகமாக பாருங்கள். எந்த எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஆறா தெரியுதோ அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஆறாவினுடைய லென்த் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். பக்கத்தில் நாம் உட்காரும் பொழுது இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸும் அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸும் ஒன்றுக்கு ஒன்று இழுக்கும். இது எப்படி நம்ம கை தொடாமல் இங்கே இழுக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம பக்கத்தில் அவங்க உட்காரும் போது நம்ம உடம்புலேருந்து வெளியே உள்ள டிஸ்டன்ஸுக்கு இருக்கக்கூடிய இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸும் அதுவும் வந்து மிங்கிள் ஆகும். அப்போ அவங்க பலவீனமாக இருக்கும் பொழுதும் எதிர்மறையாக இருக்கும் பொழுதும் அது அந்த ஆறா வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும், அது ஃபுல் ஆஃப் நெகட்டிவ் இருக்கும். நம்ம positive ஆக இருக்கும் பொழுது அது ரெண்டுக்கும் இன்ட்ராக்ட் ஆகும்போது நெகட்டிவும் positive உம் நெகட்டிவ் வந்து positive ஐ நோக்கி நகர ஆரம்பிக்கும். இப்போ நாம் வந்து அது பாதிக்கப்படுவோம். தனக்கு தெரியுதோ தெரியலையோ இந்த ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கூச்சி வச்சுக்கிட்டு இந்த ஆள்காட்டி விரல்களை மட்டும் இப்படி நோக்கி வச்சு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி உட்காந்து பேசும்போதே கை இப்படி தான் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வச்சிருக்கும் போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மனம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள்ல மனம் அப்படிங்கிறது காற்று. காற்றுங்கிறது இந்த ஐந்து விரல்களில் இந்த விரல் தான் காற்று. இந்த மனதை வந்து மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையை வெளியேற்றக்கூடிய முத்திரை தான் இந்த உத்தரபோதி முத்திரை. தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா எப்படியாக இருந்தாலும் அவங்களோட எண்ணங்கள் இருக்கக்கூடிய எதிர்மறை இப்படி வெளியேறும். இப்படி ஒருத்தர் எனக்கு முன்னாடி இப்படி உட்காந்துருக்காரு, அவர் இப்படி பிடிச்சி உட்காந்துருக்கிறாரு, ஆனால் எனக்கு தெரியல அவர் இப்படி பிடிச்சி உட்காந்துருக்கிறாரு, ஆனால் என் காலுக்கு வந்து அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு என்னை நோக்கி. யார் என்ன என்னமோ அடிச்சுக்கிட்டே இருக்கு என்னன்னு பார்த்தா எதையுமே காணும். நேராக நிமிர்ந்து பார்க்குறேன், ஆப்போசிட்டில் அவர் இப்படி பிடிச்சி உட்காந்துருக்காரு என்னை நோக்கி. அவர் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களோட எதிர்மறை ஆற்றல் வந்து தாக்கிட்டு இருக்கு, அந்த தயவு செஞ்சு அப்படி பிடிக்காதீங்க, நீங்கள் நேராக கீழே இதை தரையில் வச்சுக்கோங்க அப்படின்னு. இது மாதிரி நீங்கள் கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு நேர ஆப்போசிட்டில் ஒருத்தர் இப்படி பிடிச்சி உட்காந்தே பேசிட்டு இருப்பார், உங்க முன்னாடியே கொஞ்சமாக பேசிட்டு இருப்பார். மன அழுத்தங்களையும் இறுக்கத்தையும் நம்ம போக்கி நேர்மறையாக மாற்றணும் அப்படின்னா, கெட்ட சிந்தனைகளிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா இந்த முத்திரையை வந்து பதினைந்து நிமிடம் செய்துட்டு வாங்க. மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது வெளியேற ஆரம்பிக்கும் இதன் வழியாக. அதை நீங்கள் பூமிக்கு நோக்கி செலுத்தும் போது பூமியில் வந்து இந்த எதிர்மறை ஆற்றலானது உள்வாங்கப்பட்டு அது positive தன்னைத்தானே பாசிட்டிவாக மாற்றி, ஏன்னா அதுக்கு எந்த விதமான கெட்டுதலை செய்தாலும் அது திரும்ப அது positive ஆகிறது அதனுடைய தத்துவமே. நம்ம கழிவுகளை போட்டாலும் அதையும் அதை உரமாக மாற்றி கொடுக்குறது அந்த மண்ணோட வேலை. அப்போ இந்த மாதிரி எதிர்மறையும் அது வாங்கி பாசிட்டிவாக மாற்றிடும். ஹீலிங் பண்ணக்கூடியவங்க, இந்த ரெய்க்கி பண்ணக்கூடியவங்க, இந்த பிறரை தொட்டு ஹீலிங் பண்ணக்கூடிய சிகிச்சை செய்யக்கூடியவங்க எல்லாருமே இந்த விதமான முத்திரைகள் நிச்சயமாக செய்து வர வேண்டும். நீங்களும் அந்த எதிர்மறையான மன அழுத்தங்களிலிருந்தும் மன இறுக்கத்திலிருந்தும் விடுதலை செய் விடுதலை பெற்று ஒரு பாசிட்டிவான நபராக தினசரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முத்திரை தினசரி தினசரி ஒரு பதினைந்து நிமிடம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மனம் நேர்மறையை நோக்கி நகர ஆரம்பிக்கும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகும், மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.